Hi friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து eighth standard Tamil புக்கில் இருக்க டாப் ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். Test questions already sixth and seventh ஸ்டாண்டர்டுக்குரிய top hundred test questions வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியாச்சு. நீங்கள் என்ன வீடியோ பார்க்கலைன்னா டிஸ்கிரிப்ஷன் வந்து லிங்க் கொடுக்குறோம், செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்குரிய கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஸோ டோட்டலாக வந்து ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் வந்து இருக்குது. இது eighth ஸ்டாண்டர்டில் இருந்து மட்டும்தான் கொடுத்துருக்கோம். ஸோ எயித்தில் லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ படிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து டெஸ்ட் எழுதுங்க. டெஸ்ட் எழுதிட்டு ஹண்ட்ரடுக்கு உங்கள் மார்க் என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு என்ற பாடல் வரியை இயற்றியவர் யார்? கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு என்ற பாடல் வரியை இயற்றியவர் யார்? Answer option B Alangudi Somu. Second question, நீதிநெறி விளக்கத்தை இயற்றியவர் யார்? நீதிநெறி விளக்கத்தை இயற்றியவர் யார்? Answer option D Kumaraguruparar. Third question, Thiruvika இயற்கை ஓவியம் என்று எந்த நூலை கூறுகிறார்? திருவிக்கா இயற்கை ஓவியம் என்று எந்த நூலை கூறுகிறார்? ஆன்சர் ஆப்ஷன் பி பத்துப்பாட்டு நூலை. ஃபோர்த் கொஸ்டின், ஜெயங்கொண்டாரை பரணிக்கோர் ஜெயங்கொண்டார் என்று அழைத்தவர் யார்? ஜெயங்கொண்டாரை பரணிக்கோர் ஜெயங்கொண்டார் என்று அழைத்தவர் யார்? Answer option B Pazhappattadai Chokkanatha Pulavar. Fifth question, Tamil எழுத்துக்களில் மிக பெரிய சீர்திருத்தத்தை கொண்டு வந்தவர் யார்? தமிழ் எழுத்துக்களில் மிக பெரும் சீர்திருத்தம் செய்தவர் யார்? Answer option A Veeramamunivar. Sixth question, வையம் என்பதன் பொருள் என்ன? வையம் என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் ஆப்ஷன் பி உலகம். செவன்த் கொஸ்டின், திருச்சிக்கு அருகில் அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலையையும் பாவாணர் நூலகத்தையும் அமைத்தவர் யார்? திருச்சிக்கு அருகில் அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலையையும் பாவாணர் நூலகத்தையும் அமைத்தவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி ரா இளங்குமரனார். எய்த் கொஸ்டின், ஐந்தாம் உலகத் தமிழ் மாநாடு எங்கு நடைபெற்றது? ஐந்தாம் உலகத்தமிழ் மாநாடு எங்கு நடைபெற்றது? ஆன்சர் ஆப்ஷன் பி மதுரையில். நைன்த் கொஸ்டின், வா இந்த பக்கம் என்ற நூலை எழுதியவர் யார்? வா இந்த பக்கம் என்ற நூலை எழுதியவர் யார்?
Answer option C Meera. Tenth question, விடுதலை திருநாள் கவிதையில் இடம்பெறும் விடுதலை வீரர் யார்? விடுதலை திருநாள் என்ற கவிதையில் இடம்பெறும் விடுதலை வீரர் யார்? Answer option C Bhagat Singh. Eleventh question, ஆண் பொருணை என்று அழைக்கப்படும் நதி எது? ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி அமராவதி. பன்னிரெண்டாவது கொஸ்டின், பள்ளி குழந்தைகளுக்கு காலணி வழங்கும் திட்டத்தை அறிமுகம் செய்தவர் யார்? பள்ளி குழந்தைகளுக்கு காலணி வழங்கும் திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் யார்? Answer option C M G R. பதிமூணாவது கொஸ்டின், எம்ஜிஆருக்கு டாக்டர் பட்டம் வழங்கிய பல்கலைக்கழகம் எது? எம்ஜிஆருக்கு டாக்டர் பட்டம் வழங்கிய பல்கலைக்கழகம் எது? ஆன்சர் ஆப்ஷன் டி சென்னை பல்கலைக்கழகம். பதினாலாவது கொஸ்டின், கரும்பை தமிழ்நாட்டிற்கு கொண்டு வந்தவர்கள் யார்? கரும்பை தமிழ்நாட்டிற்கு கொண்டு வந்தவர்கள் யார்? ஆன்சர் ஆப்ஷன் டி அதியமானின் முன்னோர்கள். பதினஞ்சாவது கொஸ்டின், பொறுத்துக. இதுக்குரிய ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி. இயற்கை ஓவியம் என்று அழைக்கப்படுவது பத்துப்பாட்டு. இயற்கை தவம் என்று அழைக்கப்படும் நூல் சிந்தாமணி. இயற்கை பரிணாமம் என்று அழைக்கப்படும் நூல் கம்பராமாயணம். இயற்கை அன்பு என்று அழைக்கப்படும் நூல் பெரிய புராணம். அடுத்த கொஸ்டின், காத்து நொண்டி சிந்து என்ற நூலை இயற்றியவர் யார்? காத்து நொண்டி சிந்து என்ற நூலை இயற்றியவர் யார்? Answer option B Vengambu Saminathan. பதினேழாவது கொஸ்டின், ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும் என்ற பாடல் வரியை இயற்றியவர் யார்? ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும் என்ற பாடல் வரியை இயற்றியவர் யார்? Answer option A Thirumoolar. பதினெட்டாவது கொஸ்டின், காடர்கள் என்னும் பழங்குடியினர்கள் எந்த பகுதியில் வாழ்ந்து வருகின்றனர்? காடர்கள் என்ற பழங்குடியினர்கள் எந்த பகுதியில் வாழ்ந்து வருகின்றனர்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆனைமலை பகுதியில். பத்தொன்பதாவது கொஸ்டின், திருமந்திரத்தில் எத்தனை பாடல்கள் உள்ளன? திருமந்திரத்தில் எத்தனை பாடல்கள் உள்ளன? ஆன்சர் ஆப்ஷன் சி மூவாயிரம் பாடல்கள். இருபதாவது கொஸ்டின், கள்ள கருத்துக்களை கட்டோடு அறுத்தவருக்கு உள்ளிருக்கும் மெய்ஞான ஒளியே பராபரமே என்ற பாடல் வரியை இயற்றியவர் யார்? Answer option D Gunangudi Mastan Sahib.
இருபத்தி ஒன்றாவது கொஸ்டின், எக்கால கன்னி, மனோன்மணி கன்னி, நந்தீஸ்வர கன்னி முதலான நூல்களை இயற்றியவர் யார்? Answer option D Gunangudi Mastan Sahib. இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின், தந்தை பெரியார் அண்ணல் அம்பேத்கருக்கு முன்னோடியாக திகழ்ந்தவர் யார்? தந்தை பெரியார் அண்ணல் அம்பேத்கருக்கு முன்னோடியாக திகழ்ந்தவர் யார்? Answer option C Ayothidasar. இருபத்தி மூணாவது கொஸ்டின், தமிழ்நாட்டின் ஹாலந்து என்று அழைக்கப்படும் மாவட்டம் எது? தமிழ்நாட்டின் ஹாலந்து என்று அழைக்கப்படும் மாவட்டம் எது? Answer option A Dindigul. இருபத்தி நாலாவது கொஸ்டின், பர்மாவில் கூலி தொழிலாளர்களாக வேலை செய்து வந்த தமிழர்களின் உரிமைக்காக பாடுபட்டவர் யார்? பர்மாவில் கூலி தொழிலாளர்களாக வேலை செய்து வந்த தமிழர்களின் உரிமைக்காக பாடுபட்டவர் யார்? Answer option D Ayothidasar. இருபத்தி அஞ்சாவது கொஸ்டின், பேருந்து கட்டுமான தொழிலின் சிகரமாக விளங்குவது எது? பேருந்து கட்டுமான தொழிலின் சிகரமாக விளங்குவது எது? Answer option A Karur. இருபத்தி ஆறாவது கொஸ்டின், கீழ்காணும் கூற்றில் சரியான கூற்று எது? கூற்று காரணம் இருக்கு, இதுல எது சரி? ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி கூற்று சரி, காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம். கூற்று என்னன்னா, வளைகோடுகள் ஓலையில் அதிகம் பயன்படுத்தப்பட்டது. வளைகோடுகள் ஓலைகளில் நேர்கோடுகளையும் புள்ளிக்கோடுகளையும் எழுதுவது கடினம் என்பதால் வளைகோடுகள் வந்து பயன்படுத்தப்பட்டன. இருபத்தி ஏழாவது கொஸ்டின், நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழி உண்டு என்று கூறியவர் யார்? நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழிகள் உண்டு என்று கூறியவர் யார்? Answer option A Nannular. இருபத்தி எட்டாவது கொஸ்டின், சிறுகதை மன்னன் என்று போற்றப்படுபவர் யார்? சிறுகதை மன்னன் என்று போற்றப்படுபவர் யார்? Answer option A Pudhumai Pithan. இருபத்தி ஒன்பதாவது கொஸ்டின், முழவு என்பதன் பொருள் என்ன? முழவு என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் ஆப்ஷன் பி இசைக்கருவி. முப்பதாவது கொஸ்டின், மனித எந்திரம் சிறுகதை எந்த இதழில் வெளியானது? மனித எந்திரம் என்ற சிறுகதை எந்த இதழில் வெளியானது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ மணிக்கொடி என்ற இதழில்.
இரண்டாம் எழுத்து ஒன்று வர தொடுப்பது எது? இரண்டாம் எழுத்து ஒன்று வர தொடுப்பது எது? ஆன்சர் ஆப்ஷன் பி எதுகை. முப்பத்தி ரெண்டாவது கொஸ்டின், செப்பலோசை உடையது எந்த பா? செப்பலோசை உடைய பா எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ வெண்பா. முப்பத்தி மூணாவது கொஸ்டின், தமிழக பழங்குடிகள் என்ற நூலை எழுதியவர் யார்? தமிழக பழங்குடிகள் என்ற நூலை எழுதியவர் யார்? Answer option A Bhaktavatsala Bharathi. முப்பத்தி நாலாவது கொஸ்டின், திருமாலை வழிபடச் செல்லும் பெண்கள் பிற பெண்களை எழுப்புவதாக பாடப்பட்ட நூல் எது? திருமாலை வழிபடச் செல்லும் பெண்கள் பிற பெண்களை எழுப்புவதாக பாடப்பட்ட நூல் எது? Answer option A Thiruppavai. முப்பத்தி அஞ்சாவது கொஸ்டின், திருவெம்பாவையை இயற்றியவர் யார்? திருவெம்பாவையை இயற்றியவர் யார்? Answer option B Manikkavasagar. முப்பத்தி ஆறாவது கொஸ்டின், கன்னிப்பாவை என்னும் நூலை இயற்றியவர் யார்? கன்னிப்பாவை என்னும் நூலை இயற்றியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் சி இறையரசன். முப்பத்தி ஏழாவது கொஸ்டின், ஓடி வந்து கை குலுக்க ஒருவரும் இல்லையா, உன்னுடன் நீயே கை குலுக்கிக்கொள் என்ற பாடல் வரியை இயற்றியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி மு மேத்தா. முப்பத்தி எட்டாவது கொஸ்டின், மு மேத்தாவுக்கு எந்த நூலுக்கான சாகித்ய அகாடமி விருது கிடைத்தது? மு மேத்தாவுக்கு எந்த நூலுக்கான சாகித்ய அகாடமி விருது கிடைத்தது? ஆன்சர் ஆப்ஷன் பி ஆகாயத்துக்கு அடுத்த வீடு என்ற நூலுக்காக. முப்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின், படர்க்கை பெயரை முன்னிலை பெயராக மாற்றி அழைப்பதை எவ்வாறு அழைக்கின்றோம்? ஆன்சர் ஆப்ஷன் பி விழி வேற்றுமை. நாற்பதாவது கொஸ்டின், அம்பேத்கரின் தந்தை எந்த பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றினார்? அம்பேத்கரின் தந்தை எந்த பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றினார்? ஆன்சர் ஆப்ஷன் பி இராணுவ பள்ளி. நாற்பத்தி ஒன்றாவது கொஸ்டின், கன்னிவாடி, குணச்சித்திரங்கள், உப்பு கடலை குடிக்கும் பூனை போன்ற நூல்களை எழுதியவர் யார்? கன்னிவாடி, குணச்சித்திரங்கள், உப்பு கடலை குடிக்கும் பூனை போன்ற நூல்களை எழுதியவர் யார்? Answer option A Srirangarayan Sivakumar.
நாற்பத்தி ரெண்டாவது கொஸ்டின், அம்பேத்கருக்கு இந்தியாவின் தேசிய பங்கு வீதம் என்ற ஆய்விற்காக எந்த பல்கலைக்கழகம் முனைவர் பட்டம் வழங்கியது? அம்பேத்கருக்கு இந்தியாவின் தேசிய பங்கு வீதம் என்ற ஆய்விற்காக எந்த பல்கலைக்கழகம் முனைவர் பட்டம் வழங்கியது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ கொலம்பியா பல்கலைக்கழகம். நாற்பத்தி மூணாவது கொஸ்டின், நிலைமொழியின் இறுதி எழுத்து மெய் எழுத்தாக இருந்தால் அது எவ்வகை புணர்ச்சி? நிலைமொழியின் இறுதி எழுத்து மெய் எழுத்தாக இருந்தால் அது எவ்வகை புணர்ச்சி? ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி மெய்யீற்று புணர்ச்சி. நாற்பத்தி நாலாவது கொஸ்டின், இரட்டை வாக்குரிமையை எதிர்த்து உண்ணாவிரதம் மேற்கொண்டவர் யார்? இரட்டை வாக்குரிமையை எதிர்த்து உண்ணாவிரதம் மேற்கொண்டவர் யார்? Answer option B Mahatma Gandhi. நாற்பத்தி அஞ்சாவது கொஸ்டின், சமத்துவ சமுதாயத்தை அமைக்கும் நோக்கில் சமாஜ் சமாத சங்கம் என்ற அமைப்பை உருவாக்கியவர் யார்? சமத்துவ சமுதாயத்தை அமைக்கும் நோக்கில் சமாஜ் சமாத சங்கம் என்ற அமைப்பை உருவாக்கியவர் யார்? Answer option B Ambedkar. நாற்பத்தி ஆறாவது கொஸ்டின், இந்தியா சுதந்திரம் அடைந்த போது எந்த கிழமை? இந்தியா சுதந்திரம் அடைந்த போது எந்த கிழமை? ஆன்சர் ஆப்ஷன் டி வெள்ளிக்கிழமை. நாற்பத்தி ஏழாவது கொஸ்டின், அரசியலமைப்பு சட்ட வரைவு குழு எந்த ஆண்டு அறிக்கையை ஒப்படைத்தது? அரசியலமைப்பு சட்ட வரைவு குழு எந்த ஆண்டு அறிக்கையை ஒப்படைத்தது? ஆன்சர் ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு பிப்ரவரி இருபத்தி ஒன்று. நாற்பத்தி எட்டாவது கொஸ்டின், அம்பேத்கர் நாக்பூரில் லட்சக்கணக்கான மக்களோடு புத்த சமயத்தில் தன்னை இணைத்து கொண்ட ஆண்டு எது? அம்பேத்கர் நாக்பூரில் லட்சக்கணக்கான மக்களோடு புத்த சமயத்தில் தன்னை இணைத்து கொண்ட ஆண்டு எது? ஆன்சர் ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு அக்டோபர் பதினாலு. நாற்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின், கோமகளின் இயற்பெயர் என்ன? கோமகளின் இயற்பெயர் என்ன? Answer option A Rajalakshmi. ஐம்பதாவது கொஸ்டின், தீயினா சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினா சுட்டவடு இக்குறளில் பயின்று வந்துள்ள அணி எது? தீயினா சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினா சுட்டவடு இக்குறளில் பயின்று வந்துள்ள அணி எது?
ஆன்சர் ஆப்ஷன் பி வேற்றுமை அணி. ஐம்பத்தி ஒன்றாவது கொஸ்டின், வலிவர் என்பதன் பொருள் என்ன? வலிவர் என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் ஆப்ஷன் டி நழுவி ஓடுவர். ஐம்பத்தி ரெண்டாவது கொஸ்டின், முதலாம் குலோத்துங்க சோழனுடைய அவைக்கள புலவராக திகழ்ந்தவர் யார்? முதலாம் குலோத்துங்க சோழனுடைய அவைக்கள புலவராக திகழ்ந்தவர் யார்? Answer option C Jayamkondar. ஐம்பத்தி மூணாவது கொஸ்டின், கலிங்கத்து பரணியை தென் தமிழ் தெய்வ பரணி என்று புகழ்ந்தவர் யார்? கலிங்கத்து பரணியை தென் தமிழ் தெய்வ பரணி என்று புகழ்ந்தவர் யார்? Answer option C Ottakoothar. ஐம்பத்தி நாலாவது கொஸ்டின், வெங்கிரி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்ன? வெங்கிரி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வெம்மை பிளஸ் கிரி. விடுதலை திருநாள் எந்த நூலில் இருந்து எடுக்கப்பட்டது? விடுதலை திருநாள் என்ப என்ற தலைப்பு எந்த நூலில் இருந்து எடுக்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ கோடையும் வசந்தமும் என்ற நூலிலிருந்து. ஐம்பத்தி ஆறாவது கொஸ்டின், விகார புணர்ச்சி எத்தனை வகைப்படும்? விகார புணர்ச்சி எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ மூன்று வகைப்படும். ஐம்பத்தி ஏழாவது கொஸ்டின், எந்த மன்னனின் அன்பினால் ஔவையார் அரண்மனையிலேயே தங்கிவிட்டார்? எந்த மன்னனின் அன்பினால் ஔவையார் அரண்மனையிலேயே தங்கிவிட்டார்? Answer option A Athiyaman. ஐம்பத்தி எட்டாவது கொஸ்டின், தொண்டைமான் யார் மீது படையெடுக்க ஆயத்தமானான்? தொண்டைமான் யார் மீது படையெடுக்க ஆயத்தமானான்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ அதியமான் மீது. ஐம்பத்தி ஆறாவது கொஸ்டின், தமிழ் மூவாயிரம் என்று அழைக்கப்படும் நூல் ஏது? தமிழ் மூவாயிரம் என்று அழைக்கப்படும் நூல் ஏது? ஆன்சர் ஆப்ஷன் பி திருமந்திரம். அறுபதாவது கொஸ்டின், ஐம்பொறிகளை அடக்கி ஆள்வது மிக அரிய செயல் என்று கூறியவர் யார்? ஐம்பொறிகளை அடக்கி ஆள்வது மிக அரிய செயல். Answer option D Gunangudi Mastan Sahib. அறுபத்தி ஒன்றாவது கொஸ்டின், தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? Answer option C Ayothidasar. அறுபத்தி ரெண்டாவது கொஸ்டின், நெல் குத்தும் போது பாடப்படும் பாடல் வகை எது? நெல் குத்தும் போது பாடப்படும் பாடல் வகை எது?
ஆன்சர் ஆப்ஷன் சி வள்ளைப்பாட்டு. அறுபத்தி மூணாவது கொஸ்டின், மன மகிழ்ச்சி என்பது எந்த புணர்ச்சிக்கான சான்று? மன மகிழ்ச்சி என்பது எந்த வகை புணர்ச்சிக்கான சான்று? ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி கெடுதல் விகாரம். அறுபத்தி நாலாவது கொஸ்டின், ஒரு பைசா தமிழன் என்ற வார இதழை தொடங்கியவர் யார்? ஒரு பைசா தமிழன் என்ற வார இதழை தொடங்கியவர் யார்? Answer option D Ayothidasar. அறுபத்தி அஞ்சாவது கொஸ்டின், தமிழ் மொழியை எழுத இருவகை எழுத்துக்கள் வழக்கில் இருந்தன என்பதற்கான சான்றை எந்த கல்வெட்டு மூலம் அறியலாம்? தமிழ் மொழியை எழுத இருவகை எழுத்துக்கள் வழக்கில் இருந்தன என்பதற்கான சான்றை எந்த கல்வெட்டுக்கள் மூலம் அறியலாம்? ஆன்சர் ஆப்ஷன் சி அரிச்சநல்லூர் கல்வெட்டு. அச்சலூர் கல்வெட்டு. அறுபத்தி ஆறாவது கொஸ்டின், ஒரு ரூபாய் எத்தனை அணாக்களை கொண்டது? ஒரு ரூபாய் எத்தனை அணாக்களை கொண்டது? ஆன்சர் ஆப்ஷன் டி பதினாறு. அறுபத்தி ஏழாவது கொஸ்டின், கடவுளும் கந்தசாமி பிள்ளையும் என்ற சிறுகதையின் ஆசிரியர் யார்? கடவுளும் கந்தசாமி பிள்ளையும் என்ற சிறுகதையின் ஆசிரியர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி புதுமை பித்தன். அறுபத்தி எட்டாவது கொஸ்டின், பிரெஞ்சு அரசு யாருக்கு செவாலியர் விருது வழங்கியது? பிரெஞ்சு அரசு யாருக்கு செவாலியர் விருது வழங்கியது? ஆன்சர் ஆப்ஷன் சி வாணிதாசனுக்கு. அறுபத்தி ஒன்பதாவது கொஸ்டின், நவில்தோறும் நூல்நயம் போலும் பயில்தோறும் பண்புடையாளர் தொடர்பு என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி ஏது? நவில்தோறும் நூல்நயம் போலும் பயில்தோறும் பண்புடையாளர் நட்பு தொடர்பு என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி எது? ஆன்சர் ஆப்ஷன் பி உவமை அணி. எழுபதாவது கொஸ்டின், இருபத்தோரு நரம்புகளை கொண்டது எந்த யாழ்? இருபத்தோரு நரம்புகளை கொண்டது எந்த யாழ்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ பேரியாழ். எழுபத்தி ஒன்றாவது கொஸ்டின், புது கவிதையை பரவலாக்கிய முன்னோடிகளுள் ஒருவராக யாரை போற்றுவர்? புது கவிதையை பரவலாக்கிய முன்னோடிகளுள் ஒருவராக யாரை வைத்து போற்றுவர்? ஆன்சர் ஆப்ஷன் பி மு மேத்தா. எழுபத்தி ரெண்டாவது கொஸ்டின், கண்ணீர் பூக்கள் என்ற நூலை எழுதியவர் யார்? கண்ணீர் பூக்கள் என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் சி மு மேத்தா. எழுபத்தி மூணாவது கொஸ்டின், தொகை நிலை தொடர் எத்தனை வகைப்படும்? தொகை நிலை தொடர் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ஆப்ஷன் சி ஆறு வகைப்படும்.
எழுபத்தி நாலாவது கொஸ்டின், ஏற்காடு எந்த மாவட்டத்தில் உள்ளது? Answer option A Salem. எழுபத்தஞ்சாவது கொஸ்டின், தலை வணங்கு என்பது எந்த வேற்றுமை, எத்தனையாவது வேற்றுமை? ஆன்சர் ஆப்ஷன் பி மூன்றாம் வேற்றுமை தொகை. எழுபத்தி ஆறாவது கொஸ்டின், மலரும் மாலையும் என்ற நூலை எழுதியவர் யார்? மலரும் மாலையும் என்ற நூலை எழுதியவர் யார்? Answer option C Kavimani Desika Vinayaganar. எழுபத்தி ஏழாவது கொஸ்டின், அச்சில் வெளிவந்த அம்பேத்கரின் முதல் நூல் ஏது? அச்சில் வெளிவந்த அம்பேத்கரின் முதல் நூல் ஏது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ இந்தியாவின் சாதிகளின் தோற்றமும் வளர்ச்சியும். எழுபத்தி எட்டாவது கொஸ்டின், தலைமைச் செயலகம் என்ற நூலை இயற்றியவர் யார்? தலைமைச் செயலகம் என்ற நூலை இயற்றியவர் யார்? Answer option B Sujatha. எழுபத்தி ஒன்பதாவது கொஸ்டின், சுதந்திர தொழிலாளர் கட்சியை உருவாக்கியவர் யார்? சுதந்திர தொழிலாளர் கட்சியை உருவாக்கியவர் யார்? Answer option B Ambedkar. எண்பதாவது கொஸ்டின், அரசியலமைப்பு சட்ட வரைவு குழு உருவாக்கும் தீர்மானம் எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டது? அரசியலமைப்பு சட்ட வரைவு குழு உருவாக்கும் தீர்மானம் எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது. எண்பத்தி ஒன்றாவது கொஸ்டின், தகடூர் யாத்திரை எந்த என்ற நூலின் ஆசிரியர் யார்? தகடூர் யாத்திரை என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் ஆசிரியர் பெயர் அறியவில்லை. எண்பத்தி ரெண்டாவது கொஸ்டின், மலைக்குகை என்பது எத்தனை வகை வேற்றுமை? மலைக்குகை என்பது எத்தனையாவது வேற்றுமை அல்லது எந்த வகை வேற்றுமை? ஆன்சர் ஏழாம் வேற்றுமை தொகை. எண்பத்தி மூணாவது கொஸ்டின், உப்பும் நெல்லும் ஒரே மதிப்புடையனவாக இருந்தன. நெல்லும் உப்பும் நேரே ஊறி கொள்ளீரோவெனச் சேரிதோறும் நுவலும் என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் ஏது? Answer option B Akananuru. எண்பத்தி நாலாவது கொஸ்டின், கோமகளுக்கு தமிழ் அன்னை விருது வழங்கிய பல்கலைக்கழகம் எது? கோமகளுக்கு தமிழ் அன்னை விருது வழங்கிய பல்கலைக்கழகம் எது? Answer option A Thanjai Tamil பல்கலைக்கழகம்.
எண்பத்தி அஞ்சாவது கொஸ்டின், உயிர் அமுதாய், நிலா கால நட்சத்திரங்கள், அன்பின் சிதறல் போன்ற நூல்களை இயற்றியவர் யார்? உயிர் அமுதாய், நிலாக்கால நட்சத்திரங்கள், அன்பின் சிதறல் போன்ற நூல்களை இயற்றியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் சி கோமகள். எண்பத்தி ஆறாவது கொஸ்டின், தொகா நிலை தொடர் எத்தனை வகைப்படும்? தொகா நிலை தொடர் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ஆப்ஷன் டி ஒன்பது வகைப்படும். எண்பத்தி ஏழாவது கொஸ்டின், ஸ்லேடை என்ற பெயரால் அழைக்கப்படும் அணி எது? ஸ்லேடை என்ற பெயரால் அழைக்கப்படும் அணி எது? ஆன்சர் ஆப்ஷன் சி இரட்டுற மொழிதல். எண்பத்தி எட்டாவது கொஸ்டின், ரசாயன பொருட்கள், அலுமினியம், சந்தன எண்ணெய், வனஸ்பதி ஆகியவை தயாரிக்கும் ஆலைகள் நிறைந்த மாவட்டம் எது? Answer option A Salem. எண்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின், கோடையும் வசந்தமும் என்ற நூலினை எழுதியவர் யார்? கோடையும் வசந்தமும் என்ற நூலை எழுதியவர் யார்? Answer option C Meera. தொண்ணூறாவது கொஸ்டின், எம்ஜிஆரின் தாயார் குழந்தைகளுடன் எங்கு வந்து குடியேறினார்? எம்ஜிஆரின் தாயார் குழந்தைகளுடன் எங்கு வந்து குடியேறினார்? Answer option C Kumbakonam. தொண்ணூற்றி ஒன்றாவது கொஸ்டின், பதவி வரும்போது பணிவு வர வேண்டும் என்று வரிக்கேற்ப வாழ்ந்தவர் யார்? பதவி வரும்போது பணிவு வர வேண்டும் என்ற வரிகளுக்கேற்ப வாழ்ந்தவர் யார்? Answer option C MGR. தொண்ணூற்றி ரெண்டாவது கொஸ்டின், ஔவையார் சொல்லின் உட்பொருளை அறிந்து கொண்டு போர் வேண்டாம் என்று முடிவு செய்தவர் யார்? ஔவையாரின் சொல்லின் உட்பொருளை அறிந்து கொண்டு போர் வேண்டாம் என்று முடிவு செய்தவர் யார்? Answer option B Thondaiman. தொண்ணூற்றி மூணாவது கொஸ்டின், சதுரகிரி, புறாமலை, நாகமலை முதலிய மலைப்பகுதிகளில் தவம் இயற்றி ஞானம் பெற்றவர் யார்? Answer option D Gunangudi Mastan Sahib. தொண்ணூற்றி நாலாவது கொஸ்டின், விற்கொடி என்பது எந்த புணர்ச்சிக்கான சான்று? ஆன்சர் வந்து திரிதல் விகாரம். தொண்ணூற்றி அஞ்சாவது கொஸ்டின், சதுரகிரி, புறாமலை, நாகமலை முதலிய மலைப்பகுதிகளில் தவம் ஏற்றி ஞானம் பெற்றவர் யார்? ஆன்சர் குணங்குடி மஸ்தான் சாஹிப். அதே கொஸ்டின் ரிப்பீட் ஆயிருக்கு. தொண்ணூற்றி ஆறாவது கொஸ்டின், ஒரு மனிதன் அறிவு வளர்ச்சி பெற வேண்டுமானால் கல்வி அறிவு அவசியம் என்று கூறியவர் யார்? ஒரு மனிதன் அறி மனிதனின் அறிவு வளர்ச்சி பெற வேண்டுமானால் கல்வி அறிவு அவசியம் என்று கூறியவர் யார்?
Answer option D Ayothidasar. தொண்ணூற்றி ஏழாவது கொஸ்டின், ஒரு நாள் கழிந்தது என்ற சிறுகதையின் ஆசிரியர் யார்? ஒரு நாள் கழிந்தது என்ற சிறுகதையின் ஆசிரியர் யார்? Answer option B Pudhumai Pithan. தொண்ணூற்றி எட்டாவது கொஸ்டின், இரவும் பகலும் பசுவும் கன்றும் என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? இரவும் பகலும் பசுவும் கன்றும் என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? ஆன்சர் ஆப்ஷன் ஏ எண்ணுமை. தொண்ணூற்றி ஒன்பதாவது கொஸ்டின், திருப்பாவை என்ற நூலை இயற்றியவர் யார்? திருப்பாவையை இயற்றியவர் யார்? Answer option A Andal. நூறாவது கொஸ்டின், சிலை அழகு என்பது எந்த வகை புணர்ச்சி? சிலை அழகு என்பது எந்த வகை புணர்ச்சி? ஆன்சர் ஆப்ஷன் ஏ உயிரீற்று புணர்ச்சி. இந்த வீடியோவில் வந்து எயித்து ஸ்டாண்டர்ட் தமிழில் இருக்க test questions top hundred questions வந்து பார்த்தோம். இதே மாதிரி நம்ம சேனலில் சிக்ஸ்த் அண்ட் செவன்த் ஸ்டாண்டர்டுக்குரிய டாப் ஹண்ட்ரட் டெஸ்ட் கொஸ்டின்ஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் பார்க்கலைன்னா டிஸ்கிரிப்ஷன் வந்து லிங்க் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அடுத்து நைன்த்து ஸ்டாண்டர்டில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நான் டெஸ்ட்டு எழுதி பார்க்குறீங்கன்னா டெஸ்ட் எழுதி பார்க்குறதுக்கு முன்னாடி லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் வந்து படிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து டெஸ்ட் எழுதுனீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ண மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ டெஸ்ட் எழுதியிருப்பீங்க, உங்கள் ஸ்கோர் என்ன அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். சரிங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.